ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்க DHAKSHA FAMILY.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் DHAKSHA FAMILY. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோட மம்மி டேடியை பார்க்க போகிறோம்.
ஆமாம், மம்மி டாடி எங்கே போய் பார்க்க போகிறோம் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
இன்னைக்கு வந்து நவம்பர் ரெண்டு. நிறைய பேர் கிறிஸ்டின் கும்பிட்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கல்ற திருவிழா இன்னைக்கு.
ஆமாம், தெரிஞ்சிருக்கும்.
அதனால வந்து இன்னைக்கு படபட பரபரப்பாக கிளம்பி படபடப்பாக எங்கள் அத்தை வந்து இது பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
அது என்னது, சுண்டல் சுண்டல்
சுண்டல் எங்கள் ஊரில் வந்து பயிர் வேக வச்சு, சுண்டல் இல்லை எந்த பயிராவது வேக வச்சு கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் நாங்கள் மாலை, பூவு, மெழுகுதிரி, பத்தி இதெல்லாம் வாங்கி நாங்கள் வந்து சாமி அங்கே போய் கும்பிட போவோம்.
கோயிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு அங்கே அதான் இன்னைக்கு நடக்க போகுது.
பிரியாவோட அம்மா அப்பா மட்டும் அங்கே இல்லை, என்னோட அம்மா அப்பா, என்னோட தம்பி, எங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க.
எல்லாம் எனக்கு அண்ணன் எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. அதாவது கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்கு. என்ன பண்றது, வருஷத்துல ஒரு டைம் அவங்கள போய் விசிட் பண்ணிட்டு வர்றது மாதிரி இந்த நவம்பர் ரெண்டாம் தேதி.
ஆமா,
சரி, நீங்கெல்லாம் கும்பிடு
அதுக்கு முன்னாடி வந்து சொல்லிடாதீங்க, ஏங்க அங்க போய் பார்க்க போறீங்க சிரிச்சுக்கிட்டு சொல்றீங்க அப்படிலாம் சொல்லிடாதீங்க.
அப்படிலாம் சொல்றாதீங்க.
இது வந்து கல்ற திருநாள், அவ்வளவுதான்.
அவங்கவுங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கிறது தெரியும்.
மனசுக்குள்ள ஆயிரம் கவலைகள் கஷ்டம் இருந்தாலும் நாங்க வந்து அதை வந்து வெளிக்காட்ட முடியாது.
இது வந்து கல்ற திருவிழா.
இது வந்து நாங்க வந்து இன்னைக்கு அங்கே போக போறோம். இப்போ நான் வந்து கோயிலுக்கு பயிர் தான் கொண்டு போக போறேன். நான் கொண்டு போயிட்டு வந்தோடனே அப்படியே மாலை பூவெல்லாம் எடுத்துட்டு நாங்கள் கல்லறை போவோம். வாங்க, அங்கே வந்து என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
வாங்க போலாம். எங்க போறோம்? தாத்தா பார்க்க. அம்மாச்சி சரி வா போலாம். சுண்டல் அவிச்சேன்னு சொன்னீங்களே, காமிக்காமலே சும்மா டூப் லூப்ல டூப்.
ஆமாம், இது வந்து நாங்கள் அவிச்ச பயிறு. நான் வந்து இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு, வீட்டில் இருக்கவங்க சாப்பிட, இது வந்து நாங்கள் வந்து கொண்டு போகிறதுக்காக, கோயிலுக்கு கொண்டு போகிறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன்.
கோயிலுக்கு
காலையிலேயே சாம்பார் வச்சு பிரியா, ஆமாம், வெள்ளை சுண்டல் வந்து இனிப்பாக இருக்கும்.
எங்க அத்தை கருப்பு சுண்டல் மட்டும்தான் அவிப்பாங்க வருஷம் வருஷம்.
காலையிலேயே பிரியா சாம்பார் வச்சு, ஒயிட் ரைஸ் வச்சு, முட்டைக்கோஸ் பொரிச்சு, அது என்ன பாப்பா உருளைக்கிழங்கு வச்சுச்சு.
உருளைக்கிழங்கு என்னது பாப்பா,
நெருக்கி எல்லாம் காலி ஆயிடுச்சு, சட்டியெல்லாம் காலியாக இருக்குது. நைட்டு நாங்கள் வந்து சமைக்கணும். ஆ சரியா?
என்ன சமைப்போம்?
நைட்டு வந்து என்ன சமைப்போம்னா, மாவு இருக்குது, மாவு இருக்குது, இட்லி ஊற்றலாம், தோசை ஊற்றலாம், சட்னி அரைக்கலாம், சாப்பிடுவோம், அவ்வளோதான்.
நிறைய வீட்டுல இதான் இருக்கு. அவ்வளவுதான்.
அம்பிடுதே.
இந்த மேடத்தை கூப்பிட்டா வரமாட்டாங்க.
ஆமாம், வரமாட்டேன்றாங்க.
இந்த மேடம் இந்த மேடம் எங்கேயுமே போக மாட்டாங்க.
அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம்,
என் தம்பி வந்து கேர்ளாக பிறக்கணும், நான் பாயாக பிறக்கணும் எல்லாரும் சொல்லுவாங்க. அது உண்மைதான்.
ஆமாம். ஐயோ சரிங்க, இவங்க வந்து நான் கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன்றாங்க.
இவங்க ரெண்டு பேரும் வந்து எலியும் பூடு டாம் அண்ட் ஜெரி.
அப்படியெல்லாம் இல்லை, அதுக சின்ன பிள்ளைங்க, நம்ம வந்து பெரிய மனுஷன். நான் எனக்கு வயசாயிடுச்சு, எது சொன்னாலும் கோவம் வருது. இந்த பிள்ளைக்கு எது சொன்னாலும் கோவம் வருது. நான் என்ன பண்றது?
எங்க அத்தை சொல்றது மட்டும் இல்ல, இப்பெல்லாம் வந்து மெமரி லாஸ் வேற ஆயிடுறாங்க அடிக்கடி.
ஆமா, என்ன சொன்னோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதுலலாம் இருக்கேன்.
சரி, கோயில்ல போய் குடுங்க முதல்ல.
ஆமா, இனி வந்து நம்ம கோயிலுக்கு வேற போகணும். நான் போயிட்டு வந்துட்டு ஓடியாந்துறே. ம் ம்
சரி போயிட்டு வாங்க. அத்தை கொடுத்துட்டு வந்துட்டீங்களா?
கொடுத்துட்டு வந்துட்டேன். முன்னெல்லாம் நாங்கள் வந்து எல்லாரும் கொடுத்துட்டு கோயிலில் இருந்தால் போவோம். இப்போ வந்து பிரியா தம்பி பாப்பா எல்லாம் இங்கே இருக்காங்களா. முன்னெல்லாம் எல்லாருமே கொண்டு வந்து பயிர் அங்கே வச்சுட்டு எல்லாருமே அங்கே உட்காந்து அப்புறம் ஜெபம் பண்ணிட்டு தான் போவோம். இப்போ நிறையா பேர் கொண்டு வந்து பயிர் அப்படியே அங்கே கொட்டி வச்சுட்டு அப்புறம் வீட்டில் போய் இருக்கவங்களை கூப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்துடுறாங்க. இப்போ நாங்கள் வந்து வீட்டில் இருக்கோன்னா இப்போ கொஞ்ச நேரத்தில் அங்கே போய் ரோட்டுக்கிட்ட போயிடுவோம் நாங்கள் எல்லாருமே. அப்போ அங்கேருந்து அவங்க சேர்ந்து வரும்போது அவங்களோட சேர்ந்து போய் அப்புறம் தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம்.
ஓ, எங்க ஊருக்கு பக்கத்து ஊருக்காரவங்க எல்லாம் அவங்கவுங்களே போய் கும்பிடுவாங்க.
ஆ ஆமாம், அவங்களாம் காலையிலேருந்தே கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. மற்ற ஊரில் எல்லா ஊர்லேயுமே அவங்கவுங்களா போய் கும்பிட்டுருந்தாங்க. எங்கள் ஊரை பொறுத்தளவு என்னன்னு தெரியல, இன்னறையும் எனக்கு தெரிஞ்சு என் கல்யாணம் எங்கள் அப்பாவுங்க இருக்கும்போது இருந்து அது மாதிரி தான்.
கூட்டணி கூட்டு குடும்பமா வாழ்றோம்.
எனக்கு தெரிஞ்சு நான் இங்கே கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து அதே மாதிரி தான். போன வருஷம் வந்து நாங்கள் மட்டும் தனியாக போனோம். ஏன் போனோம்னா நாங்கள் பிரியா மாசமாக இருந்த வாசி நாங்கள் வந்து பயிரெல்லாம் வேக வைக்கல. அது வாசி மழை வேற வர மாதிரி இருந்துச்சா, பிரியா வரணும்னு ஆசைப்படவும் நாங்களாக போய் சாமி கும்பிட்டு வந்தோம்.
ஆனா ருத்து இது தக்ஷா மாசமா இருக்கும்போது நம்ம பயிரை வச்சு கொடுத்தோம்.
ஆஹா கொடுக்கல கொடுக்கல கொடுக்கல.
கொடுக்கலையா? நான் வரலையா?
ஆனால் நம்ம ஆளுங்களோட போய் சாமி கும்பிட்டு வந்தோம்.
நானும் வரலையா?
ஆ நீ வந்தியா என்னன்னு எனக்கு தெரியல, வந்து வரலேன்னு நினைக்கிறேன்.
நான் வரலையா?
இப்போ வந்து நாங்கள் வந்து எங்கள் ஊருக்காரங்களோட தான் போக போகிறோம். வாங்க அங்கே போய் என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம்.
மாமா கிளம்பிட்டீங்களா?
ம் ஏன் கிளம்பியாச்சு.
அதுங்களா எங்க மாமாவோட ப்ராப்பர்ட்டிலாம் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு.
அம்மாவோட ப்ராப்பர்ட்டி இல்லை, அங்கே இருக்கிறவங்க ப்ராப்பர்ட்டி.
எங்க அத்தை சிரிக்கிறாங்க.
எங்கள் டாடி, எங்கள் எங்கள் டாடி, எங்கள்
வருவாங்க அவங்களோட இவரு வந்துகிட்டு இருப்பாரு.
ஆமா,
அண்ணன்.
பேடி
எங்க அம்மாச்சியோட தம்பி.
நான் இங்க வந்து உட்காந்துட்டீங்க.
அந்த இங்கேயும் ரோட்டு வழி தானே வருவாங்க. அப்படியே வந்தா
அன்னதானம் வாங்க.
ஆ பயிர் எல்லா பயிருமே அங்கே இப்போ கொண்டு போயிருக்கோம்ல, அதை பயிரை கலந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க.
அன்னதானம் இல்ல, பயிர் எல்லா பயிரும் கலந்து கொடுப்போம். ஒவ்வொரு வீட்லயும் கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க.
ஒவ்வொருத்தருக்கும் கொடுப்பாங்க, போகிறவங்க எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. அதை வந்து நம்மளும் வாங்குவோம்ல. அப்போ வந்து எப்படி கையில வாங்கிட்டு வர முடியும்? அதை வச்சு ஒரு டிஃபன்
டிப்பன் எடுத்துட்டு போறோம்.
நான் எங்க பையனை
எடுத்துட்டு போறா.
ருத்விக்கோட ட்ரெஸ் தான்.
கண்டுபிடிப்பேன் பாருங்க. எங்களோட பையன் நான் கண்டுபிடிப்பேன். அவ்வளவு ஜீனியஸ் நான்.
எப்படி பாருங்க, ஏன்னா நம்ம பேரு பேர் எழுதுருக்கு.
இப்ப பாருங்க, அந்த இருகத்தை காமிப்போம்.
ஒரு பயிர் எடுத்து சொல்லு, இதான் எங்க பயிர் அப்படின்னு சொல்லு.
தக்ஷா இங்கே, எங்க மாமனார் அங்கேயே நிக்கிறாரு.
எல்லாருக்கும்
தெரியுறாரான்னு பாருங்க. அந்த இந்த இங்க நிக்கிறாரு அவர் தான் அவர்.
எங்க வீட்டு வாசல்.
ஆமா
சரி ஓகே, வரட்டும் பாப்போம். இந்த வழியா தான் வருவாங்க, அதனால தான் நாங்க இங்கே செட்டில் ஆயிட்டோம்.
ஆமா, இப்ப இல்லை, நாங்க எப்பயுமே இங்க வந்து நின்றுட்டு இருப்போம். ஏன்னா அங்க பிள்ளையார் கோயில்கிட்ட போய் உட்காந்துருப்போம்.
அவங்க வருவாங்க.
இன்னைக்கு வந்து இங்க உட்காந்தாச்சு. இங்க உட்காந்துட்டு சரி வரட்டு பாத்துட்டு இருக்கோம். ஓகே,
போன் எடுத்து பாதை காலி பண்ணுமா, கூட்டமே வர மாட்டேங்குது அப்படின்னு சொன்னார். நேற்று மரியாதை போனில அவ சித்திக்கு மாலை ஓட்டு அங்கேருந்து
ஆமா,
அது எனக்கும் தெரியாது.
அங்கே காலையில் முடிச்சாங்க.
நடந்து போய்கிட்டு இருக்கோம்.
நீ சாயங்காலம் நீ காலையில் முடிச்சாங்க. மழை மட்டும் நம்மளுக்கு தான் நிற்கும் சாயங்காலம்.
பின்னாடி ஃபுல்லா ஆள் வராங்க.
ஏன்டா பிச்சைக்காரி மாதிரி என்ன ஒரு தாட்டம் பண்ணுவாங்க?
எல்லாரும் கொண்டு வராங்களே, எல்லாரும் கொண்டு வராங்க.
இங்கதானே இருக்கு.
அந்த அதான் இருக்கு. நடந்து வர தூரம் தான், அதனால தான் நடந்து வரோம்.
அங்க ஒரு இது இருக்குமே சின்ன பாட்டி.
அது சின்ன பட்டி வரும்.
அப்புறம் பார்த்தா அவங்க அங்கதானே போனோம்.
அவங்க இங்கே
ஏன் இங்க
வந்து விட்டோம். எங்க அத்தை பூவை பார்த்தோம்னா இப்படி இப்படி ஆடுது.
ஒரு சுத்து நடந்து வந்தாலே போதும் எங்க ஊர்.
வந்துட்டீங்களா அத்தை?
வந்துட்டேன் வந்துட்டேன்
இந்த அங்கதான் இருக்கு அத்தை. இருங்க, ரோட்டை கிராஸ் பண்ணிக்கிறோம்.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
வந்துட்டோம். எங்க இது அங்க இருக்கு. யாரோ கும்பிட்டுருக்காங்க. அது
இது மட்டும் செருகிட்டு போயிட்டா, இது மட்டும் இது பண்ணிருப்பாங்க போல.
தெரியல. காலையில அது ஒரு பஞ்சாயத்தா இருந்துச்சு. இதுலதான் என் மம்மி டாடி இருக்காங்க. ஆனா யாரோ கும்பிட்டுருக்காங்க. யார் கும்பிட்டான்னு தெரியல.
உன்னை கொடுத்துட்டு அப்படியே அங்க கொண்டு போ.
எங்க மாமாவோட டேடிக்கு கொண்டு போறாரு.
என்ன அது?
ஏய், எல்லா கார்லயும் கும்பிட்டுருக்காங்கப்பா.
அதுக்குள்ள இருக்கு.
ஆமா, அவங்கவுங்க அவங்கவுங்க சொந்தக்காரவங்களுக்கு வந்து கும்பிட்டு போயிடுவாங்க. அது எங்க இதுதான், இது எங்க ஆஹா, இதுல எங்க அப்பா, எங்க அம்மா, எங்க அண்ணன் மூணு பேர் இருக்கோம்.
நிறைய பேர் இருப்பாங்களா? ஓ, போனா எனக்கே தெரியல.
அதுலதான் நிறைய பேர் இருக்காங்க.
நான் இதுக்கு போறேன்.
வராரு காணோம் பாண்டி சம்மாவு. ஆ தூக்குறேம்மா, இருமா.
யாரோ அன்னதானம் தான் வச்சுட்டு போயிருக்காங்க.
ஜெய் தக்காளி சோறுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு பிடிக்கும்னு வச்சிருப்பாங்க. நீ யாரு வச்சான்னு தெரியல.
தெரியாம வச்சுட்டு போயிருப்பாங்களோ.
இல்ல இல்ல இல்ல, எங்க பெரியம்மா வீட்டுல இருந்து வந்து வச்சுட்டாங்க. சாமி கும்பிட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல. அதுல எங்கிட்ட தான் சொருகுவீங்க?
நான் என்ன செய்ய வைக்க விடுது.
ஆ அது இறுகிடுச்சு. நான் கும்பிடுப்பா, சாமி கும்பிடு, கும்பிட்றா, கும்பிடு சாமி கும்பிடு. யாருப்பா இது?
தாத்தா என்ன பண்றாரு அங்க போய்?
தாத்தா, தாத்தா அம்மாச்சி.
ஏன் அங்க போயிட்டு சாமி
ம்
தாத்தா எங்க அங்க போய் இருக்காரு?
அவரோட அப்பாவுக்கு போயிருக்காரு.
ஓ, அப்பா அம்மா
அப்பா
சிரிக்காதடா.
ருத்விக்கு தட்சி செய்யற சேட்டை அடங்க முடியாத சேட்டையா இருக்கு.
நானும் வீட்டுக்கு பாரு, எந்த வேணா சாதிச்சிருவோம் நாங்க.
ஆமா,
அழுது அழுது எப்படி தெரியுமா உனக்கு?
மொத்தம் சாமி கும்பிட்டு இருக்காங்க. அந்த கலர் இந்த கலர் இங்க என் மக பண்றது. யாய் எதுக்கு புல்லு புடுங்குற?
புள்ளி புடுக்கிறதுக்கு
வாடி, எதுக்குடி காலையிலே சுத்தம் பண்ணிட்டாங்கடி, வாடி. கும்பிடுப்பா, எப்படி கும்பிடணும்?
எங்க அம்மாச்சி ஃபுல்லாத்தையும் ஆயிடுச்சு.
ஆ சூப்பர், அழகுடி நீ. எங்க பாண்டி சம்மா வர இவ்வளோ லேட்டு.
அவங்க இல்லையா நம்மனு
வேற இப்பதான் அங்க வந்து நடந்து வருதான். ஃபோன் போட்டேன், இவன் எங்கேயோ போயிருக்கியா, இன்னும் வரல அப்படின்னுச்சு. ஆமா, அவங்க அங்க மாமியார் வீட்டுல உட்காந்துருக்காங்களா, அனுசியா மாமியார் வீட்டுல.
அவங்க வந்து போயிட்டாங்களா?
இல்லைம்மா, சாமி கும்பிட்டாங்களான்றேன்.
அவ கும்பிட்டாங்களாம்.
ஆ அதான் கே
ம், இந்த தாசி இந்த எங்க அவன் என்ன காணோம்.
பாண்டி சம்மா அங்கேருந்து குடு குடுன்னு ஓடி
வந்துட்டேன் ஒரு வழியா.
மாலை எடுத்துட்டு வந்துட்டு. எங்கம்மா ஏதோ பொரியெல்லாம் வாங்கிட்டு வர்றீங்க, எங்கம்மா?
இந்த இருக்குடா, இந்தடா
போடுமா மேல.
இந்தாடா, இந்த அவன் நவீன் வரேன்னு என்ன காணோம் பாரு.
ஏன் வண்டியில வந்திருக்க வேண்டியதானே?
அவன் ரெட்டி
பாத
அவங்க வந்து சாமி கும்பிட்டு போயிட்டாங்களா?
வீட்டுல இருக்கியா மாப்பிள்ள. ஆ, சாமி கும்பிட்டுட்டு போய்.
வந்து மாலையெல்லாம் போட்டு எல்லாரும் சாமி கும்பிட தயாராக இருக்கோம்.
ஃபாதர் வந்துட்டார்,
ஃபாதர் வந்துட்டார். ஃபாதர் வந்து மந்திரிப்பார். அது வசி எல்லாம் கொஞ்சம் அம்முன்னு இருக்காங்க.
தலை தலைக்க
நிற்கிறாங்க, எல்லாத்தையும் போட்டுருக்காங்க.
ஆ போட்டு விடு, போட்டு
எங்கள் பாண்டி செம்ம பொரியெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அள்ளி போடு.
இத்தை இப்படிதான் போட்டாங்க அவங்க. ஆனால் எங்கள் அம்மா நீங்கள்
இரு இரு, விடு விடு. உங்க அம்மா பாடா படுத்துறத.
ஆமா,
அதுவே மூச்சு வாக்கு அங்கேருந்து ஓடியாது. என் மகத்துக்கு பூ போட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்காங்க.
இந்தா இங்க போட்டுக்கிறாங்க.
அங்கே இன்னும் கொஞ்சம் நிறைய தான் போடாமா.
ஃபாதர் வந்து ஜெபம் பண்றாரு.
இந்த இதை இந்த மங்களம் வச்சுருவோம்.
ஜெபம் பண்ணுறாரு. சரி நம்மளும் சாமி கும்பிடுவோம்.
ஆ எடு. இப்போதான் தம்பி போட்டேன்.
ஃபாதர் இது பண்ணிட்டு இருக்காரு. என்ன
ஜெபம் பண்ணுறாரு.
ஃபாதர் வந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்காரு.
உங்க கோஷ்டிக்குலாம் நான் வரமாட்டேன்.
ஏன் வர மாட்டேன்?
அமைதியாக இரு.
வாய் வாய் முடு.
நாங்க டிஃபன் பாக்ஸ் கொண்டு போய் இது வாங்கிட்டோம்.
சாமி கும்பிட்டு வந்துட்டு இருக்கோம்
இப்போ வந்து நாங்கள் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு பயரெல்லாம் வாங்கிட்டு பொறி வாங்கிட்டு சுண்டல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து நடந்து
வந்துட்டு இருக்கோம். தான் பொரியெல்லாம் வாங்கிட்டு சுண்டெல்லாம் வாங்கிட்டு எல்லாம் வரும்போது தான் ஒத்துமையாக வருவாங்க. போகும்போது அவங்கவுங்க வாட்டுக்கு அவங்கவுங்க கிளம்பி
இல்லை இல்லை அப்பயும் பாரு வரிசையா முன்னாடி காமி வரிசையாக தான் போய்கிட்டு இருக்காங்க.
வரிசையாக போகிறாங்க அத்தை.
முன்னாடி வரிசையாக வந்துக்கிட்டு இருக்காங்க.
அப்படி அப்படி இல்லை, வெயிட் பண்ணி போவாங்க. இது வந்து அப்படியே ஆமே கிளம்பு.
ஆமாம் ஆமாம்.
ஆமே
நாங்கள் எங்கள் பிள்ளைங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் இவ்வளவு பேர் வருவாங்க தெரியுமா? இப்போ அதெல்லாம் நினைச்சா நினைச்சே பார்க்க முடியல.
இந்த பின்னாடி பார்த்தீங்களா எவ்வளோ பேர் வராங்க, கம்மியான பேர் வராங்க.
இப்போ வந்து கம்மியான பேர் தான்.
எங்க ஊர்ல கொஞ்சம் பா
ம்
ஆனால் போன போன வருஷத்துக்கு முந்தின வருஷத்தை விட இந்த வருஷம் கூட்டம் தான் அத்தை.
ஆமா. கூட்டம் இல்லப்பா.
கூட்டம் தான் அத்தை. அத்தை போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நம்ம வந்தோம்ல, அப்போ வந்து கம்மியாக இருந்துச்சு.
போன வருஷம் வந்தீங்களா?
போன வருஷம் வந்து ஆனால் நாங்கள் வந்து அதான் சொன்னோம்ல, அதனால நாங்கள் கூட்டமாக ஆ இருக்கலாம் இருக்கலாம் மாமா. ஞாயிற்றுக்கிழமை வாசி கூட்டம். எங்கள் மாமனார் தான் கரெக்டாக பாயிண்ட் பிடிப்பார்.
எஸ் கெஸ்ஸிங்
கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சிட்டாரா?
ஆமாம் சரி ஓகே போலாம்.
தக்ஷா பாருங்க, அவர் கூட கரெக்டா வச்சிருக்காங்க பாருங்க.
தக்ஷா தக்ஷா தான் விழுந்து விழுந்து கும்பிடுறாமா, விழுந்து விழுந்து பூவெல்லாம் போட்டு.
பூவெல்லாம் எடுத்து போடுறா.
ஆமா அவ்வளோதான், வீடே வந்துடுச்சு.
அது வீடியோ எடுத்துருக்கலாம்.
கல்ற திருவிழா முடிஞ்சுச்சு.
அது நீங்க
ஆ எடுத்தேன், பூ போட்டதை எடுக்கல, கும்பிட்டதை எடுத்து பாருங்க வீடியோ.
எடுத்தீங்களா? பாருங்க வீடியோ.
வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பயிர் சாப்பிட்ற வேலையை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்.
வரும்போதே நெட்டுக்கா சாப்பிட்டுட்டு தான் வருவோம் எல்லாருமே. நாங்கள் மட்டும் இல்லை. இன்னைக்கு வந்து ருத்விக் வேற கையில் வச்சிருந்த வாசி ஒன்றும் பண்ண முடியல.
கையில் வச்சிருந்ததுனால
அது வாசி வீட்டுக்கு வந்தானே பயிரை சாப்பிடலாம் அப்படின்ட்டு பயிரை வந்து இருக்கா.
இங்க கொஞ்சம் கொடுங்க.
தரேங்க பொறுங்க. ஓகே.
நான் பயிர்க்கார
எங்கள் அத்தை வந்தா பார்த்தீங்களா, பயிரை ஒரு கிண்ணத்துல போட்டு சமணங்கள்ல போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே என் மகர் சி என் மயன் மகர் வந்து அங்கே இருக்காங்க. ம ஐயோ என்ன இப்படி வளருது என் வாய், இந்த காய்ச்சல் வந்ததுல இருந்து என் வாய் நாக்கு பிழது அப்படின்ற மாதிரி.
பெண்டகுது. ம்
அங்கே போய் சாமி கும்பிட்டு திருப்தியா எவ்வா
எப்பா செல்ல உடஞ்சிடாத கண்ணு.
இங்க பாருங்க.
சரி சரி, அந்த அக்கா பாப்பா வரா, பாப்பா வரா.
எப்பா இனி நல்லா ஆ அவ தெரிய மாட்டா.
ம் ம்
இனி வர காலங்கள் நல்ல காலங்களா இருக்கணும்ட்டு சாமியை கும்பிட்டு வந்திருக்கோம்.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கல்லறைக்கு போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம போ நம்ம பெல்லைக்கான பட்டனை கிளிக் பண்ணால் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டா நோட்டிஃபிகேஷன் வரும்.
உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Okay bye.
Okay, bye, tata.